செவியன்.
என்னம்மா ஃபாஸ்ட்டாக வேகமாக ஏதோ படிக்கிற?
அதுவா, வா வா வா, உனக்கு ஒரு செய்தி, அற்புதம் சுத்தமான செய்தி.
என்ன செய்தி?
பஞ்சபுராண பாராயணம்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த பஞ்சபுராண பாராயணத்தில் தேவாரத்துலேருந்து ஒரு பாட்டு, திருவாசகத்துலேருந்து ஒரு பாட்டு, திருவிசைப்பாலேருந்து ஒரு பாட்டு, திருப்பல்லாண்டுலேருந்து ஒரு பாட்டு, பெரியபுராணத்துலேருந்து ஒரு பாட்டு. இந்த 5 பாட்டையும் மனப்பாடம் பண்ணி பிழை இல்லாமல் வாட்ஸ்அப் வீடியோவில் நம்ம அனுப்பிச்சோம்னா நமக்கு பஞ்சபுராண சுடர் என்ற சான்றிதழ் கிடைக்கும்.
பார்றா.
அதை நீ கூட அனுப்பிடு, நம்ம நேயர்களுக்கும் சொல்லிடு. என்ன செய்கிறாங்கன்னா கையில் அறக்கட்டளை மூலம் இந்த சர்டிஃபிகேட்டு நமக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா வாட்ஸ்அப் வீடியோவில் அதை நம்ம பதிவு பண்ணி அனுப்ப வேண்டும்.
சரி, அப்படி நேர்கள் எப்படி உங்களுக்கு அனுப்புவாங்க?
நேயர்கள் நம்முடைய நம்பர் உள்ள வாட்ஸ்அப்புக்கு அனுப்பட்டும். நம்ம சப்ஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த பாடல்களெல்லாம் நம்ம பதிவு வச்சிடலாம்.
சரி, டிஸ்கிரிப்ஷனில் இந்த பாட்டெல்லாம் கொடுத்துர்லாம். பாட்டை காட்டுங்கம்மா, என்னென்ன பாட்டுன்னு சொல்லிடுங்க அப்படியே.
தேவாரத்துலேருந்து பஞ்சபுராண பாராயணம், தேவாரத்திலிருந்து தோடுடைய செவியன்.
ஓகே.
திருவாசகத்திலிருந்து மெய்தான் அரும்பி என தொடங்கும் பாடல். அதே போல் திருவிசைப்பால ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே என்ற பாடல்.
ஓகே.
திருப்பல்லாண்டில் மன்னுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள்.
ம்.
அதே போல் பெரிய புராணத்தில் சேக்கிழார் பாடிய உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
இந்த 5 பாட்டை மனப்பாடம் பண்ணி சொன்னால் போதும்.
இது நிறைய பேருக்கு இந்த பாடலில் நிறைய பாட்டு தெரிஞ்சிருக்கலாம், ஏற்கனவே நல்லா பாடிக்கிட்டு இருக்கணும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இதை நம்ம பாடி மனப்பாடம் பண்ணி அனுப்பிச்சா சர்டிஃபிகேட் கிடைக்கும்னு தெரியாமல் இருக்கலாம். அதனால் நம்ம சான்றிதழ் வந்து கிடைக்கும்.
ஓ,
அதாவது பஞ்சபுராண சுடர் என்ற சான்றிதழ் நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சபுராணத்தை பாடுவதனால
சரி, நம்ம நேயர்களுக்கு என்ன கிஃப்ட் இருக்கா நல்லா பாடுறவங்களுக்கு?
கண்டிப்பாக.
அப்பனா ஓகே. சரி மக்களே, மறந்துடாம இந்த வீடியோவில் வந்து அனுப்பிடுங்க. ஒரு 2 நிமிஷம் வீடியோவாக இருந்தால் கூட போதும். எல்லாத்தையும் மனப்பாடமாக மிஸ்டேக் இல்லாமல் சொல்லுங்கள், அதுவே போதுமானது. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.